மகாலய அமாவாசை அன்று இந்த மந்திரத்தை பாராயணம் செய்தால் போதும், உங்கள் முன் ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நீங்கும். மகாலய அமாவாசை அன்று உங்கள் ஊரில் இருக்கும் மிகவும் பழைமையான சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு பிறகு கோவிலுக்குள்ளே ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். இந்த மந்திரத்தை நாம் ஒரே ஒரு முறை பழமையான சிவன் கோவிலில் ஜபித்தால் நாம் அதாவது நமது கணவன், மனைவி மற்றும் நமது முன்னோர்களாகிய நமது அப்பா, அம்மா மற்றும் அவர்களின் முன்னோர்கள் 7 தலைமுறைக்கும் சுமார் 267 தம்பதிகள் செய்த பாவங்கள் உடனே நீங்கிவிடும். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமஹா. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமஹா. ஓம் ஸ்ரீ மகா காலேஸ்வராய நமஹா. ஓம் ஸ்ரீ ஓங்காரம் மலேஸ்வராய நமஹா. ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமஹா. ஓம் ஸ்ரீ இராமேஸ்வராய நமஹா. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமஹா. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமஹா. ஓம் ஸ்ரீ த்ரியம்பகேஸ்வராய நமஹா. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமஹா. ஓம் ஸ்ரீ குஸ்ருணேஸ்வராய நமஹா. இந்த மந்திரத்தை நாம் ஒரே ஒரு முறை பழமையான சிவன் கோவிலில் ஜபித்தால் நாம் செய்த பாவங்கள் உடனே நீங்கிவிடும். இன்றும் கூட நீங்கள் இதுபோல் செய்யலாம். ஏன், நாளை நாளை மறுநாள் கூட சொல்லலாம். இப்பொழுது மகாலய பட்சம் என்பதால் இந்த நாட்கள் உகந்தவையே.